உங்க அக்காவை கல்யாணமாயி நம்மளை பிரிஞ்சிருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை பார்க்க வந்திருக்கிறா. நீ என்னன்னா அவ கூட சரியா பேசவும் கூட மாட்டேங்கிற.
அவளை தான் இந்த வீட்லேருந்து தண்ணி தெளிச்சு விட்டோமே, இங்கே எதுக்கு வந்தா?
டேய் கொழுப்பா உன்ன.
ஆ?
விடுங்கம்மா, அவனே சின்ன பையன்.
யாரு இவன்? உன் தம்பிக்கு நீ சப்போர்ட்டு.
மா, நான் பசங்களோட விளையாட போகிறேன்.
டேய் உங்க அக்கா ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கா, நீ எங்க விளையாட போற? ஒழுக்கமா வீட்ல இரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
மா போம்மா.
டேய் இவனுக்கெல்லாம் கூட பிறந்தவ பாசம் கொஞ்ச நாச்சு இருக்கா?
இவன் இன்னும் மாறவே இல்லை.
மா நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வாடா, தோசை சுடுற, இப்பவே சாப்பிட்றியா?
அதெல்லாம் வேணாம். ஆமாம், அக்கா எங்க?
அவ புருஷன் கூப்பிட்டான்னு ஊருக்கே போயிட்டா.
ஊருக்கு போயிட்டாளா? என்கிட்ட எதுவுமே அவ சொல்லவே இல்லை.
ஆமா, நீ நல்லா ஊர் சுத்து, அவ உங்ககிட்ட சொல்லிட்டு போவா.
நான் ஒரு நாள் இந்த வீட்டை விட்டு போக தான் போகிறேன். நீ கண்டிப்பாக வருத்தப்பட தான் போகிற.
சத்தியமாக வாய்ப்பே இல்லை, நல்லா சந்தோஷமாக இருப்பேன்.
டேய் போயிடுவேன்டா.
போய்க்கோ. நீ சொன்ன மாதிரியே விட்டு போயிட்டலக்கா.
ஓய் மா, இவனுக்கு என் மேலே பாசம்லாம் இருக்கு, ஆனால் நடிக்கிறான்.